சொல்லுங்க. நாம இப்ப ஆற்றில இருந்த விரால் மீனை பிடித்து அறுத்து தின்ன போறோம். அதை நம்ம இப்போ அறுத்துட்டு இருக்கோம். உப்பு போட்டு தண்ணி போட்டு நம்ம அதை இப்போ சாப்பிட அவிச்சு மிளகு பொடியெல்லாம் செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுண்டு அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து நம்ம பொரிச்சு சாப்பிட போகிறோம். அடுத்து கறி வச்ச இந்த மீன், இந்த விரால் மீனை நம்ம சாப்பிடுவோம். இது நம்மளுக்கு மருந்து. பார்த்தீங்களா? இது இது அந்த மீனுக்கு கண்ணுக்கு உள்ளது. இதை இந்த ஒரு நாள் பாத்திர மாட்டியா? சில நாள் இது இருக்கும், சில நாள் அம்மா மருத்துவ குணம் உள்ளது இந்த விரால் மீன். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? முக்கிய விராலோடைய இந்த விராலோடைய குடல், இந்த குடல்ல யாரை தின்னு தின்னு மாட்டாங்க.
விலாங்குன்னு சொல்லுற.
இது சில பேர் தின்னுவாங்க, சில பேர் இதை தின்னாத இருப்பாங்க. நீங்கள் வந்து இதை கண்ணை பாருங்க, கண்ணு இங்க இது பாருங்க, இது பாருங்க, கண்ணு, இந்த கண்ணு.